டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி தோட்டத்தில் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுங்க. ஏன்னா வேலைக்கு வர்றவங்க எல்லாமே லீவ் போட்டிருந்தாங்க. அவங்கள நம்பி இருந்தால் நம்ம வேலை வந்து பெண்டிங் ஆகிட்டே தான் இருக்கும். எப்பவுமே விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும். எல்லா வேலையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எனக்கு இந்த மாதிரி தோட்டத்து வேலையெல்லாம் தெரியாதுங்க. ஒரு லிட்டில் பிரின்சஸ் மாதிரி தான் இருந்தோம். ஆனால் எங்கள் ஃபேமிலியில் நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வந்து லைஃபையே மாற்றிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். தோட்டத்து வேலைங்களையும் பார்க்க ஆரம்பித்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் அப்படின்னா வீட்டோடு இருக்காமல் கண்டிப்பாக ஃபார்ம் வச்சுருந்தாங்கன்னா எல்லா வேலையுமே தெரிஞ்சு வச்சுருக்கணும்னு தான் சொல்லுவேன். வேலைங்களுக்கு இடையிலுமே டயர்டாகி டீஹைட்ரேட் ஆயிடுச்சுங்க. வீட்டுக்கு போய் தண்ணி எடுத்துகிட்டு வர அளவுக்கு டைம் இல்லை. சரின்னு டக்குன்னு ஒரு இளநீ வெட்டி குடிச்சிட்டோம். இந்த ஒர்க் எதுக்காக செய்கிறோம்னா, நம்ம தென்னந்தோப்புக்கு குப்பை ஓட்டலான்னு தாங்க ஆரம்பிச்சிருக்கோம். குப்பை ஓட்டும் போது இந்த மாதிரி தட்டி வச்சு தார்ப்பாயெல்லாம் கட்டிட்டோம்னா மேக்ஸிமம் கோழி வேஸ்ட்டு தான் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வருவோம். அதெல்லாம் கீழே சிந்தாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடுங்க. வேலையும் முடிஞ்சு அப்பாவும் டிராக்டர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்த vlogல பார்க்கலாம். பாய்.